இரண்டு நடிகர்கள் நடித்து தூக்கப்பட்டு மூன்றாவதாக சிவாஜி நடித்த படம் தமிழ் சினிமாவின் பெஸ்ட் இதுதான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி ஹீரோவாக மட்டுமில்லை, நடிக்க வந்த புதிதில் வில்லனாகவும் நடித்திருக்கிறார். அதுவும் ஒரு படத்தில் இரண்டு ஹீரோக்கள் நடித்து அதன் பின் அவர்கள் தூக்கப்பட்டு மூன்றாவதாக சிவாஜி நடித்து ஒரு படம் வெளிவந்திருக்கிறது. அது பற்றி தான் பார்க்க போகிறோம். பாடல்களே இல்லாமல் எஸ் பாலச்சந்தர் ஒரு கதையை உருவாக்கி ஏவிஎம் செட்டியாரிடம் போய் சொன்னார். செட்டியாருக்கும் இந்த கதை பிடித்திருந்தது. ஏனெனில் அவர் ஜப்பான் சென்றபோது அகிரா குரோசாவா இயக்கத்தில் உருவான ஒரு படத்தை பார்த்து இதுபோல ஒரு படத்தை தமிழில் எடுக்க வேண்டும் என நினைத்தார். எஸ் பாலச்சந்தர் சொன்ன கதை அது போலவே இருந்தது. அதே ஜப்பான் படத்தை பார்த்து அந்த இன்ஸ்பிரேஷனில் தான் எஸ் பாலச்சந்தர் அந்த கதையை உருவாக்கினார் என்பது தனிக்கதை. முதலில் ஒரு நடிகரை போட்டு இப்படத்தை துவங்கினார்கள். கொஞ்ச நாள் படப்பிடிப்பு நடந்து எடுத்தவரை போட்டு பார்த்தபோது அந்த ஹீரோ மிகவும் வயதானவராக இருந்தார். எனவே அவரை படத்திலிருந்து தூக்கிவிட்டார்கள். அதன் பின் கல்கத்தாவில் நாடகங்களில் நடித்து வந்த கோபாலகிருஷ்ணன் என்பவரை ஹீரோவாக போட்டு எண்பது சதவீத படத்தை எடுத்துவிட்டார் எஸ் பாலச்சந்தர். ஆனால் அவரையும் செட்டியாருக்கு பிடிக்கவில்லை. எனவே எஸ் பாலச்சந்தரை அழைத்து இந்த ஹீரோவும் வேண்டாம், சிவாஜியை வைத்து மறுபடியும் எடுப்போம் என செட்டியார் சொல்ல அதில் எஸ் பாலச்சந்தருக்கு உடன்பாடு இல்லை. இதில் கடுப்பான செட்டியார் பாலச்சந்தருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுத்துவிட்டு அவர் எடுத்த காட்சிகள் கொண்ட பிலிமை அவர் கண் முன்னே எரித்து விடுங்கள் என சொல்ல எஸ் பாலச்சந்தர் பதற்றமடைந்தார். எனவே செட்டியார் சொன்னது போல சிவாஜியை வைத்து எடுப்பது என முடிவெடுத்தார். ஆனால் கதைப்படி கதாநாயகன் தான் இந்த படத்தின் வில்லனும் கூட. அது ஒரு நெகட்டிவ் ரோல். எனவே சிவாஜியிடம் எப்படி கேட்பது என தயங்கினர். மேலும் அப்போது சிவாஜி பத்து படங்களில் நடித்து கொண்டிருந்தார். ஆனாலும் அவரை சந்தித்து கதையை சொல்ல சிவாஜி அதில் நடிக்க ஒப்புக்கொண்டார். பதிமூன்று நாட்கள் மட்டுமே கால்ஷீட் கொடுத்தார் சிவாஜி. அப்படி உருவான திரைப்படம் தான் அந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் வெளியான இந்த படத்தை மிக குறுகிய நாட்களில் இப்படத்தை எடுத்து முடித்தார் எஸ் பாலச்சந்தர். இந்த படத்தில் பாடல்களே கிடையாது. முதல் காட்சியிலேயே சிவாஜியை பண்டரி பாய் சுட்டுக் கொல்வது போல காட்சி வரும். இதை பார்த்த சிவாஜி ரசிகர்கள் தியேட்டரில் பெரிய ரகளையை செய்துவிட்டனர். இந்த படம் பெரிய லாபமில்லை என்றாலும் நல்ல கருத்தை கொண்ட படமாக வெளிவந்தது. நல்ல விமர்சனத்தை பெற்றது. மணிரத்னம், பாலச்சந்தர், அமீர் ஆகியோரிடம் தமிழில் வெளிவந்த சிறந்த திரைப்படம் எது என ஒரு முறை கேட்டபோது அவர்கள் சொன்னது அந்த நாள் திரைப்படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அனைத்து கதாபாத்திரங்களையுமே நடிக்கக்கூடிய திறன் கொண்டவர்.
தான்.
அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. சிறு வயதிலிருந்து சிவாஜி கணேசன் அவர்கள் நாடகங்களில் நடிச்சிட்டு வந்தார். அதற்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்க தொடங்கி நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.